ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாளை தீபாவளி. தீபாவளி அன்றைக்கு நாம் வந்து கங்கா ஸ்நானம் எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நாம் வந்து புத்தாடைகளை உடுத்தி அப்புறம் வந்து பட்டாசு வெடிப்போம்.
தீபாவளி என்பது அதாவது தீமைகளை அழித்து நன்மையை கொடுக்கக்கூடிய நன்னாள். அதாவது கிருஷ்ண பரமாத்மா நரகாசுரனை அழித்த நாளை தான் நாம் வந்து தீபாவளியாக கொண்டாடுகிறோம். ஆனால் ராமர் வாழ்ந்த திரேதா யுகத்தில் வந்து ராமர் வந்து காட்டுக்கு போய் பிறகு ராவணனை அழித்து திரும்பி வரும் நாளை தான் தீபாவளியாக கொண்டாடினார்கள் என்று புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து யம தீபம் ஏற்றுவார்கள். அதாவது நம் முன்னோர்களை நினைத்து மாலை 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ளார நாம் வந்து இந்த தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். அதே மாதிரி நாளை வந்து கங்கா ஸ்நானம் எடுக்கக்கூடிய நேரம் வந்து காலை 3 மணி முதல் 5 மணிக்குள்ளாராக நாம் வந்து கங்கா ஸ்நானத்தை எடுக்க வேண்டும். அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னே வந்து நாம் வந்து குளித்து முடித்து விட வேண்டும். தீபாவளி அன்று நாம் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் கங்கா ஸ்நானம் செய்தால் நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு விலகுவதாக ஐதீகம். நாம் வந்து முன்னாலே பூஜை அறையில் வந்து நல்லெண்ணெயை வைத்துவிட்டு, அதாவது நம்ம செய்த பலகாரங்கள் கூட அங்கே வைத்து விடலாம். வைத்துவிட்டு நாம் வந்து புது துணி இருந்தாலும் அதையும் அங்கே வைத்துவிட்டு நம் காலையில் எழுந்து அந்த நம்ம வந்து காய்ச்சி வைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த நல்லெண்ணெயை எடுத்து நாம் வந்து தலையில் தேய்த்து கொண்டு நாம் வந்து கங்கா ஸ்நானத்தை மேற்கொள்ளலாம். ஆனால் நாம் வந்து கங்கா ஸ்நானம் செய்வதற்கு முன் அந்த நல்லெண்ணெயை வந்து நாம் வந்து ஒரு 4 மிளகு, ஒரு பச்சை அரிசி, பிறகு வந்து கஸ்தூரி மஞ்சள் இருந்தால் அதையும் கொஞ்சம் சேர்த்து அதை வந்து வெது வெதுப்பாக நாம் வந்து அந்த எண்ணெயை வந்து சூடு காட்டி பிறகு நாம் வந்து தலையில் தேய்த்து கொள்ளலாம். அந்த மோதிர விரலால் எடுத்து 5 புள்ளிகள் வைத்து, அதாவது ஒரு ஒரு சொட்டாக நாம் வந்து தலையில் வைத்து, அதாவது நாம் வந்து எப்படி என்றால் சீதை, அகல்யா, அப்புறம் திரௌபதி, மண்டவி, தாரா அவர்கள் பேரை சொல்லி நாம் வந்து வைத்துவிட்டு பிறகு எண்ணெயை தேய்த்து கொண்டு, அதாவது உடல் முழுவதும் கூட நாம் வந்து தேய்த்து கொள்ளலாம். பிறகு நாம் வந்து கங்கா ஸ்நானத்தை இதன் மூலம் நமக்கு வந்து சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். அதாவது நீண்ட ஆயுளோடு கணவன்மார்கள் இருப்பதாக ஐதீகம். தீபாவளி மாலை வந்து அமாவாசை ஆரம்பிக்கின்றது. நாம் வந்து அன்றைக்கு மாலை லட்சுமி குபேர பூஜை செய்யலாம். இது வந்து 21 நாள் 48 நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதனால் வந்து நமக்கு தன லாபம் ஏற்படும், நிச்சயமாக கண்டிப்பாக ஏற்படும். பிறகு தீபாவளி மறுநாள் வந்து அமாவாசை 5:48 வரை உள்ளது. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று. அன்றைக்கு வந்து நம்ம கேதார கௌரி விரதம் இருப்பவர்கள் கேதார கௌரி விரதத்தை மேற்கொள்ளலாம். லட்சுமி குபேர பூஜையை எப்படி வழிபடணும்னு எளிமையாக வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வேணால் நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.